Hi friends, welcome to Shyamala சமையல். ஷியாம்லா சமையல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பற்றி. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் வறுத்துக்கலாம். இப்போ இதோட கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் நல்லா பவுட்ரு பண்ணும்போது நல்லா ஃபைன் பவுடராக நமக்கு கிடைக்கும். இப்போ பவுடராக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் இந்த ஊறுகாய் செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஓரளவு சூடாயிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தய பவுடரையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது நல்லா ஃப்ளேவராகவும் இந்த ஊறுகாயோட மெயின் ஃப்ளேவர் வந்து இந்த வெந்தயத்தை வறுத்துட்டு சேர்க்குறது தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணக்கூடாது. அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ மாங்காய் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இதில் வதக்கினா போதும். இல்லைன்னா ரொம்ப பாயில் ஆகி இது வந்து நல்லா பேஸ்ட்டாக பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நீங்களும் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.